Hello everyone, welcome to Yasar Speaks. நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீரில் 2 நாளைக்கு முன்னாடி pahalgam அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இடத்துல வந்து டெரரிசம் அட்டாக் நடந்துச்சு. இந்த பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய டெரரிஸ்ட் கூட்டம் வந்து இந்த அட்டாக் நடத்துனாங்க. இந்த அட்டாக்ல நம்மளை போல சாதாரண மக்கள் அந்த இடத்த சுற்றி பார்க்க போன, அந்த ஊரை ஜம்மு அண்ட் காஷ்மீரை சுற்றி பார்க்க போன டூரிஸ்ட்டுங்க 28 பேர் உயிரிழந்துட்டாங்க. 12 பேர் வந்து மேஜரான இன்ஜுரிஸ் ஆகி பக்கத்தில் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டிருக்காங்க. இப்போ இந்த பற்றி நம்ம கூட வீடியோ போட்டிருந்தோம், நேற்று கூட வீடியோ போட்டிருந்தோம். இப்போ என்ன நியூஸ் வருதுன்னா, இந்த அட்டாக் வந்து பிளான் பண்ணது மோடிஜிக்காண்டி தான், நம்ம நரேந்திர மோடிக்காண்டி தான் இந்த அட்டாக்கை பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பல பேர் பேசுகிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இப்போ இந்த அட்டாக்கெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் நேற்று 3 டெரரிஸ்ட் ஜம்மு அண்ட் காஷ்மீர் பார்டரில் வந்து இந்தியாக்குள்ள ஊடுருவ பார்த்துருக்குறாங்க. இவங்க புது அட்டாக் எதனா பண்ண பார்த்துருக்காங்கன்னு தெரியல, ஊடுருவ பார்த்துருக்குறாங்க. அண்ட் அஃப்கோர்ஸ் இந்தியா இதுக்கு அகேன்ஸ்டாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்குது, இவங்களுக்கு என்ன பதிலடி கொடுக்குற விதமாக என்ன அப்டேட் இருக்குது, இந்த மாதிரி மேஜரான அப்டேட்டை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த மாதிரி நம்ம சுற்றி நடக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமா இருக்கட்டும், பொலிட்டிக்கல் நியூஸு, மிஸ்டீரியஸான வீடியோஸு, இல்லை இந்த மாதிரி சம்பவங்கள், இன்சிடென்ட்ஸு எது வேணா இருக்கட்டும், நம்ம சேனலில் டெய்லி ஒரு வீடியோவாக டெய்லி ஒரு கண்டென்ட்டாக நம்ம அப்லோட் பண்ணிட்டு வரோம். இந்த வீடியோஸ்லாம் நீங்கள் மிஸ் ஆகக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த அட்டாக்குக்கு பதிலடி கொடுக்குற விதமாக நம்ம இந்தியா என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க, என்னென்ன அப்டேட் கொடுத்துருக்காங்க, இதை பற்றியெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி இந்த அட்டாக் வந்து முழுக்க முழுக்க நம்ம நரேந்திர மோடிஜி அவர்களுக்காக பிளான் பண்ண அட்டாக் தான். எதனால இதை சொல்கிறாங்கன்னா, 19ஆம் தேதி வந்து நரேந்திர மோடிஜி அவர்கள் ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வர வேண்டியது. அவர் வந்து ஏதோ ஒரு பிளானிங் மாற்றுறது காரணத்தினால அவர் வந்து சவுதி அரேபியாவுக்கு கிளம்பி போயிட்டார். அங்கே ஏதோ இன்விடேஷன் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அங்கே உள்ள பிரின்ஸை பார்க்கறக்காண்டி அவர் சவுதி அரேபியா கிளம்பி போயிட்டாரு. இந்த சம்பவம் நடந்த டைம்ல அவர் சவுதி அரேபியா தான் இருந்தார். அதுக்கப்புறம் தான் இவர் இந்தியாவுக்கு வந்தார். ஸோ அந்த 19ஆம் தேதி அவர் அங்கே வர்றது தெரிஞ்சுக்கிட்டு தான் இந்த அட்டாக் பிளான் பண்ணியிருக்காங்க. இது வந்து நரேந்திர மோடிஜி அவர்களுக்கு பிளான் பண்ண அட்டாக் தான் அப்படின்னு எல்லாம் பேசிக்கிறாங்க. இப்போ இந்த அப்டேட் ஒரு ஒரு அப்டேட்டாக வருவோம், ஒரு ஒரு அப்டேட்டாக பார்ப்போம். இப்போ அந்த அப்டேட்டில் வந்து ஃபஸ்ட்டு அப்டேட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த டெரரிஸ்ட்டு இந்த அட்டாக்லாம் நடத்தி முடிச்சுட்டு இப்போ இன்னொரு பிளான், ஏதோ ஒரு அட்டாக் பிளான் பண்ணுறதுக்காண்டி ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருக்கக்கூடிய அந்த பார்டர் லைன் ஏரியா வந்து பரமுல்லா டிஸ்ட்ரிக்ட், அந்த பரமுல்லா டிஸ்ட்ரிக்டில் வந்து 3 டெரரிஸ்ட்டுக்கு ஊடுருவிக்கிறாங்க இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்காக. அந்த டைமில் கரெக்டாக நம்ம இந்தியன் ஆர்மி இதெல்லாம் பார்த்துட்டு அவங்கள 2 பேத்துக்கும் நிறைய ஃபயரிங்கு இதெல்லாம் சண்டைலாம் நடந்திருக்குது. சண்டை நடந்ததுக்கு அப்புறம் 3 டெரரிஸ்ட்டை பிடிக்கிறாங்க. அதில் 2 டெரரிஸ்ட்டை வந்து சுட்டதுக்கு அப்புறம் தான் பிடிக்கிறாங்க. சுட்டு கொண்டது பிடிக்கிறாங்க, கொண்டுட்டு பிடிக்கிறாங்க. 3 டெரரிஸ்ட் மொத்தமாக பிடிக்கிறாங்க. அதில் ஒரு ஆளை மட்டும் உயிரோட அரெஸ்ட் பண்ணுறாங்க. அந்த டைமில் வந்து என்ன ஆகுதுன்னா, ஒரு ஜுனேதுன்னு சொல்லிட்டு ஒரு டெரரிஸ்ட்டை சுட்டு கொலை பண்றாங்க. அந்த டெரரிஸ்ட்டை வந்து சுட்டு கொலை பண்ணும்போது அவங்ககிட்ட இருந்து ஒரு ஃபோன் எடுக்கிறாங்க. அந்த ஃபோனில் வந்து என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 3 ஒரு ஃபோட்டோ, 4 பேர் இருக்கிற ஒரு ஃபோட்டோ. அந்த ஃபோட்டோவில் இந்த இப்போ டெரரிஸ்ட் இப்போ அட்டாக் நடந்துச்சுல்ல ஜம்மு அண்ட் காஷ்மீரில், அந்த அட்டாக் காரணமான 4 டெரரிஸ்ட் இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை, ஆனால் இந்த மாதிரி நியூஸ் வெளியில் வந்திருக்குது. அதில் அந்த ஃபோட்டோ நான் மேலே போடுற பாருங்க. அதில் ஃபர்ஸ்ட் லாஸ்ட்டில் இருக்கிற அவன் பேர் கேட்டிங்கன்னா ஆசிஃப் ஃபௌஜி. இந்த ஆசிஃப் ஃபௌஜி தான் இந்த டீமுக்கு இந்த அட்டாக்கு பிளானாக இருந்தது. மாஸ்டர் மைண்ட் இந்த ஆசிஃப் ஃபௌஜி தான் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ இந்த அட்டாக், இந்த ஜம்மு அண்ட் காஷ்மீரில் நடந்த அட்டாக்கு காரணமானது யாருன்னா பாகிஸ்தானில் இருக்கிற ஒரு டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் தான் காரணம். அதை வந்து அவங்களே ஒத்துக்கிட்டாங்க, நாங்கள் தான் பண்ணோம்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டாங்க. இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், பாகிஸ்தானுக்கு தெரிஞ்சுதான் இந்த அட்டாக் நடந்திருக்குது. அதுக்கு காரணம் நம்ம என்ன சொல்கிறோம்னா, போன வாரம் ஒரு 4 நாளைக்கு முன்னாடி வந்து பாகிஸ்தானில் ஒரு ப்ரோக்ராம் நடந்துச்சு. லாஸ்ட் வீடியோவில் கூட நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம், திருப்பி நான் சொல்கிறேன். அந்த ப்ரோக்ராமில் வந்து அங்கே ஆர்மி சீஃப் ஒருத்தர் இருக்கிறாரு, ஆசிம் முனீர்னு சொல்லிட்டு. அந்த ஆள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த ஹிந்துஸுங்களுக்கும் எங்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது, அந்த மாதிரி இந்துசமுக்கு இந்துஸுக்கு அகேன்ஸ்டாக நிறைய பேசியிருந்தாரு. அதில் இன்னொரு முக்கியமான விஷயம் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, காஷ்மீர் அப்படிங்கிறது வந்து எங்கள் பாகிஸ்தானோட ஒரு நரம்பு மண்டலம் மாதிரி, கழுத்தில் இருக்கிற நரம்பு மாதிரி, வெயின்ஸ் மாதிரி, அது வந்து நாங்கள் என்றைக்குமே விட்டு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி ஒரு இதை வச்சிருந்தார், பாயிண்ட்டை வச்சிருந்தாரு. இப்போ இந்த பாயிண்ட்டுக்கு அப்புறம் தான், இந்த பேச்சுவார்த்தை, இந்த ஸ்பீச்சுக்கு அப்புறம் தான் இந்த அட்டாக் நடந்துச்சு. ஸோ நம்ம என்ன சொல்கிறோம், இதுக்கு வந்து இந்த அட்டாக் வந்து பாகிஸ்தானுக்கு தெரிஞ்சுதான் நடந்திருக்குது, பாகிஸ்தான் கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க நம்ம சொல்கிறோம். ஆனால் இப்போ பாகிஸ்தானில் இருக்கிற முக்கியமாக இந்த காஜா ஆசிஃப் அப்படின்னு சொல்லப்படக்கூடியவர், இவர் வந்து டிஃபென்ஸ் மினிஸ்டர், பாகிஸ்தானோட டிஃபென்ஸ் மினிஸ்டர். இவர் என்ன சொல்றாருன்னா, எங்களுக்கு தெரியலப்பா, நாங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணலை, எங்களுக்கு தெரிஞ்சு இது நடக்கல, நாங்களும் ரொம்ப வருந்துறோம். ஏன்னா இப்போ நார்மல் டூரிஸ்ட் வந்து நார்மல் பப்ளிக் பீப்புள் வந்து இவங்க இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, இவங்களுக்கு இதுக்கும் நெஞ்சுக்கும் எந்த சம்மந்தமே இல்லை அப்படின்னு உங்க சாதாரணமாக சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து பாகிஸ்தானுக்கு தெரிஞ்சுதான் இந்த அட்டாக் நடந்துக்குது, நம்ம உறுதியாக இருக்கிறோம். இப்போ அடுத்தது வந்து ஸ்ரீநகரில் இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டாக இருக்கட்டும், அங்கே அந்த ஸ்ரீநகருக்கு போக்குவரத்தில் இருக்கக்கூடிய ஏர்லைன்ஸாக இருக்கட்டும், ஏரோப்ளைன்ஸாக இருக்கட்டும், அந்த ஏரோப்ளைன்ஸ் வந்து அதிகப்படுத்துங்க. இப்போ அங்கே வந்து அங்கேருந்து மக்கள் நிறைய பேர் இப்போ வந்து டூரிஸ்ட்டுக்கு டூரிஸ்ட் ஸ்பாட்டு தானே அந்த ஜம்மு அண்ட் காஷ்மீர். அந்த டூரிஸ்ட் நிறையா மக்கள் போயிருப்பாங்க. இப்போ வந்து அங்கேருந்து திருப்பி வர பார்ப்பாங்க, அவங்கவுங்க வீட்டுக்கு வர பார்ப்பாங்க. ஏன்னா இந்த அட்டாக் நடந்துருச்சு, இப்போ அங்கே யாரும் அங்கே இருக்க மாட்டாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட்டேஷன் சிஸ்டம் வந்து பலப்படுத்துகிற விதமாக நிறையா ஏரோப்ளைன்ஸ் அங்கே விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏர்லைன்ஸ் கம்பெனிக்காரங்க சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி டைமில் நிறையா இது வராங்க, பீப்புள்ஸ் நிறையா ட்ராவல் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு முக்கியமாக இந்த ஏர்லைன்ஸ் கம்பெனிக்காரங்களாம் பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஃபேரை ஏற்றுறது, டிக்கெட் ரேட்டை ஏற்றுறது சொல்லிட்டு இந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பாங்க டிமாண்டில் இருக்கிற டைமில். ஆனால் இந்த சமயத்தில் இதை பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். பண்ணிடாதீங்க தயவு செஞ்சு. அது ஒரு ரிக்வஸ்ட்டாக இந்த வீடியோவில் நான் வச்சுக்கிறேன். ஏன்னா இந்த டைமில் வந்து நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து அந்த இடத்துல இருக்கிற பீப்புளை வந்து ஃபஸ்ட்டு வெக்கேட் பண்ணணும். ஏன்னா இப்போ வந்து ரொம்ப அங்கே வந்து எடுபடி ஆயிடுச்சு, ரொம்ப டைட் ஆயிடுச்சு. இப்போ பெரும்பாலும் இந்த மாதிரி அட்டாக்கு சின்ன சின்ன அட்டாக்லாம் நடந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் திடீர்னு இந்த மாதிரி 26 பேரை வந்து இவங்க சடனாக இறங்கி இந்த மாதிரி அட்டாக் பண்ணிட்டாங்க. இப்போ வீடியோ ஸ்டார்டிங்கில் நான் கூட சொல்லியிருந்தேன், இப்போ புதுசு புதுசாக நிறைய டெரரிஸ்ட் உள்ள ஊடுருவ பார்க்குறாங்க. இப்போ அந்த பார்டரில் வந்து அந்த பார்டரோட பேர் வந்து பரமுல்லா டிஸ்ட்ரிக்ட். அந்த பரமுல்லா டிஸ்ட்ரிக்ட்ல 3 டெரரிஸ்ட் இப்போ பிடிச்சிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா பார்டரையும் டைட் பண்ணியிருந்தாலும் அங்கே இருக்கிறது இப்போ சேஃப் இல்லை. ஸோ எல்லா பீப்புளும் அங்கேருந்து வெக்கேட் பண்ணணும். அதனால தயவு செஞ்சு உங்கள் டிக்கெட் ப்ரைஸ் எல்லாம் ஏற்றிடாதீங்கன்னு நான் ஒரு ரிக்வஸ்ட்டாக சொல்லிக்கிறேன். இதுக்கப்புறம் இன்னொன்று அப்டேட் என்னன்னா, இந்த ஆல் ஐஸ் ஆன் ரஃபா அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பாலஸ்தீனில் காசா பாலஸ்தீனில் வந்து இதே மாதிரி அட்டாக் நடந்துச்சு. நிறைய சிவிலியன்ஸ் வந்து தாக்கப்பட்டாங்க, இஸ்ரேல் மூலியமாக நிறைய சிவில்ஸ் தாக்கப்பட்டாங்க. அப்போ ஆல் ஐஸ் ஆன் ரஃபான்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு போஸ்டர் சோஷியல் மீடியாவில் நிறைய பார்த்துக்கிட்டு இருந்தோம். இப்போ அதே போல் ஆல் ஐஸ் ஆன் pahalgam அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சோஷியல் மீடியா போஸ்ட்டு ரொம்ப trending காக viral ஆக போய்கிட்டு இருக்குது. நம்ம பெரிய பெரிய யூடியூபர்லாம் அந்த இதான் டேங்லேருந்து தான் வச்சுருக்காங்க, ஆல் ஐஸ் ஆன் ரஃபான்னு சொல்லிட்டு. இப்போ அங்கே என்ன நடந்துச்சோ, அந்த காசாக்கு என்ன நடந்துச்சோ அதே போல தான் இங்கேயும் நடந்திருக்குது. இப்போ இதுக்கு நம்ம பதிலடி கொடுத்தே ஆகணும். அதுக்காக நம்ம வந்து அங்கே உள்ள பாகிஸ்தானில் இருக்கிற சிவிலியன்ஸை நம்ம அட்டாக் பண்ணுற விதமாக இல்லாமல், அந்த மாதிரி ஏதோ நம்ம வந்து நடவடிக்கை எடுக்காமல், அந்த டெரரிஸ்ட் அமைப்பு எங்கே இருக்கிறாங்க, அந்த டெரரிஸ்ட் ஆர்கனைசேஷன் ஆளுங்கெல்லாம் எங்கே இருக்கிறாங்க, அவங்கள பிடிச்சி அவங்களுக்கு கடுமையான தண்டனையை நம்ம வழங்கணும். இதுக்கப்புறம் இந்தியா வந்து நிறைய டிசிஷன் எடுத்திருக்கிறாங்க. நிறைய டிசிஷன்ல இந்த பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா, பாகிஸ்தான் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டா, பாகிஸ்தான் நாட்டுக்கு அகேன்ஸ்டாவே நிறையா டிசிஷன் எடுத்திருக்காங்க. அது நிறைய ஏகப்பட்ட டிசிஷன் இருக்கு. அதில் மேஜரான டிசிஷன் மட்டும் நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் டிசிஷன் வந்து என்னன்னா, இந்த பார்டர்ஸ்லாம் இருக்கும்ல, அதில் முக்கியமான பார்டர் வந்து வாடா பார்டரு. அந்த பார்டரை வந்து முழுக்க முழுக்க க்ளோஸ் பண்ணிட்டாங்க. முழுக்க முழுக்க க்ளோஸ் பண்ணிட்டு இப்போ வந்து இந்த பாகிஸ்தான் மக்கள்லாம் ஜம்மு அண்ட் காஷ்மீரில் இருப்பாங்க, வேறு வேறு நாட்டில் எதனா வந்திருந்தாங்களா, டூரிஸ்ட் மாதிரி வந்திருந்தாங்க, அவங்களும் நாட்டை சுற்றி பார்க்க வருவாங்க, இந்தியாக்குள்ளே வருவாங்களே, அந்த மாதிரி யாராச்சும் வந்திருந்தாங்கன்னா அவங்க எல்லாத்தையும் 48 மணி நேரத்துக்குள்ளே ரிட்டர்ன் நீங்கள் போயிருங்க, உங்கள் பாகிஸ்தான் நாட்டுக்குள்ளே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொன்று என்னென்னா, இப்போ புதுசாக யாராச்சும் வரதா இருந்துச்சுன்னா இங்கே வீசா ப்ராசஸ்னு ஒன்று இருக்கும்ல, வேற நாட்டுக்கு போகணும்னா வீசா ப்ராசஸ் ஒன்று இருக்கும். அந்த வீசா ப்ராசஸ் பர்டிகுலர் பாகிஸ்தான்ஸுக்கு வந்து இந்தியாவுக்குள்ளே வர்றதுக்கு அனுமதி இல்லை. இந்தியாவுக்குள்ளே வர கடைக்கு கொடுக்கக்கூடிய அந்த வீசா இருக்குல்ல, வீசா வந்து டெம்பரரியாக ரத்து செஞ்சுட்டாங்க. இப்போ டெம்பரரியாக யாரும் நீங்கள் வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. வீசா யாருமே இல்லைங்க, பாகிஸ்தான் ஆளுங்களுக்கு வீசா கொடுக்கப்படாது. இதை வந்து எல்லா நாடுகளும் வந்து சப்போர்ட் பண்ணுற விதமாக நிறையா நாடுகள் வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. யாரும் வந்து கேள்வி கேட்கல, எதுக்கு இவங்க விசா வந்து பேன் பண்றீங்க அந்த மாதிரி சொல்லி யாரும் கேள்வி கேட்கல. இதை வந்து சப்போர்ட் பண்ற விதமாக தான் பல உலக நாடுகள்லாம் சொல்லியிருக்காங்க, சப்போர்ட் பண்றாங்க. இதுக்கப்புறம் சிந்து நதி அக்ரிமெண்ட்டை வந்து இந்தியா வந்து கேன்சல் பண்ணிருச்சு, ரிஜெக்ட் பண்ணிருச்சு. சிந்து நதி அக்ரிமெண்ட்னா இதுக்கு ஒரு சின்ன ரீகேப் மாதிரி பார்ப்போம். 1960ல வந்து நம்ம இந்தியாவும் சரி பாகிஸ்தானும் சரி நம்மளுக்கு நடுவில் அந்த நாட்டுக்கு நடுவில் ஒரு நதி ஒன்று போகுது. அந்த நதிக்கு பேர் தான் அந்த சிந்து நதி. அந்த நதியை வந்து அந்த நதியில இருக்கிற தண்ணி வந்து 80% பாகிஸ்தானுக்கு, 20% இந்தியாவுக்கு. ஏன்னா எதனாலனா அங்கே உள்ள விவசாயம் எல்லாமே இந்த நதியை நம்பி தான் இருக்குது. ஸோ அதை வந்து 80% பாகிஸ்தானுக்கு கொடுத்துடலாம்னு சொல்லிட்டு ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருந்தோம். இப்போ அந்த அக்ரிமெண்ட்டை நாங்கள் ரத்து செய்கிறோம், அந்த அக்ரிமெண்ட்டை வந்து நாங்கள் ரிஜெக்ட் பண்ணுறோம்னு சொல்லிட்டு இப்போ இந்தியா ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. டெம்பரரியாக முடிவு எடுத்திருக்காங்க. டெம்பரரியாக நாங்கள் தண்ணியை கொடுக்க போகிறதில்ல, அந்த தண்ணியெல்லாம் எங்களுக்கு தான் சொந்தம், அதை வந்து நிறுத்த போகிறோம், அந்த தண்ணி சப்ளை வந்து நாங்கள் நிறுத்த போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்ரிமெண்ட்டை ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதனால என்ன பாதிப்பாகும்னா அங்கே உள்ள அக்ரிகல்ச்சராக இருக்கட்டும், ஃபார்மர்ஸ்க்காக இருக்கட்டும், நிறையா அங்கே உள்ள எக்கனாமி அடி வாங்கும். அங்கே உள்ள பஞ்சாப்னு சொல்லிட்டு இங்கே பஞ்சாப் எப்படி இருக்குது இந்தியாவில், அங்கேயும் பாகிஸ்தான்லேயும் ஒரு பஞ்சாப் இருக்குது. அந்த பஞ்சாப் ஊர்லாம் மொத்தம் முழுக்க முழுக்க அந்த அக்ரிகல்ச்சர் நம்பி தான் இருக்குது, விவசாயத்தை நம்பி தான் இருக்குது. இப்போ அந்த விவசாயம் எதை நம்பி இருக்குன்னா இங்கேருந்து வர தண்ணியை நம்பி தான் இருக்குது. இப்போ இந்த தண்ணியை இப்போ நம்ம வந்து ரத்து பண்ணிட்டோம்னா, பந்த் பண்ணிட்டோம்னா அங்கே தண்ணி போகாது, அங்கே வந்து விவசாயம் அடி வாங்கும், முழுக்க முழுக்க அந்த எக்கனாமி அடி வாங்கும், பாகிஸ்தானோட எக்கனாமி அடி வாங்கும். இதை பிளான் பண்ணி தான் இவங்க வந்து இந்த தண்ணியை இந்த அக்ரிமெண்ட் வந்து ரிஜெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னன்னா இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் நான் சோஷியல் மீடியாவில் இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், இந்த ட்விட்டராகவே இருக்கட்டும், இந்த மாதிரி பல பிளாட்ஃபார்மில் இல்லை யூடியூப் பெரிய பெரிய யூடியூப் சேனல்ஸாக இருக்கட்டும், அவங்க கமெண்ட்ஸ்லாம் படித்து பார்த்தேன். எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. என்ன கஷ்டமாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, இவங்க இந்த அட்டாக்கை எதுக்கு பிளான் பண்ணாங்க? நான் லாஸ்ட் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், ஷார்ட்ஸ் இருக்குது நம்மளது, ஃபுல் லென்த் வீடியோ நான் போட்டிருப்பேன். அதில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, நம்மளுக்கு நடுவில் ஹிந்துஸ் முஸ்லீம்ஸ் நடுவில் வந்து ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணணும், அந்த விதமாக தான் இவங்க வந்து மதத்தை முன் வச்சு இந்த அட்டாக்கை பண்ணியிருக்கிறாங்க. யார் நீ ஹிந்துவா முஸ்லீமா அப்படின்னு கேட்டுட்டு ஹிந்துஸை மட்டும் அட்டாக் பண்ணி பிளான் பண்ணி மர்டர் பண்ணியிருக்கிறாங்க, சுட்டு கொண்டிருக்கிறாங்க. இப்போ இவங்க என்ன இன்டென்ஷன், இவங்களோட இன்டென்ஷன் என்ன, நம்மளை எப்படியாச்சும் பிரிச்சிடணும், நம்ம இந்து முஸ்லீம் பாண்டிங், இந்தியாவில் இருக்கிற இந்து முஸ்லீம் பாண்டிங்கை வந்து உடச்சி எறிஞ்சிடணும்னு சொல்லிட்டு இந்த அட்டாக்கை அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. நான் வீடியோவை சொல்லியிருந்தேன். இப்போ அதை ப்ரூவ் பண்ணுற விதமாக தான் சில பேர் நம்ம இந்து சகோதரர்களாக இருக்கட்டும், முஸ்லீம் சகோதரர்களாக இருக்கட்டும், எல்லாருமே சண்டை போட்டுக்கிறாங்க. சோஷியல் மீடியாவில் ரொம்ப சண்டை போட்டுக்கிறாங்க. உங்கள் மதத்தாளுங்க தானே இந்த மாதிரி பண்ணிட்டாங்க, நீங்கள் எல்லாம் போகடா பாகிஸ்தானுக்கு போங்கடா, அந்த மாதிரி நிறையா போஸ்ட் நிறையா இதெல்லாம் கமெண்ட்ஸ்லாம் நான் பார்த்தேன். அது பார்த்தேன்னு எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா அவங்க என்ன இன்டென்ஷன் இருந்துச்சோ அதை ப்ரூவ் பண்ணுற விதமாக நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். எல்லாரும் இல்லை, எல்லாரும் இப்போ வந்து பல பேர் வந்து புரிஞ்சுதான் இருக்கிறாங்க. இது வந்து ஒரு மதத்தை வந்து நம்ம நான் பாயிண்ட் பண்ண முடியாது, யாரோ பண்ண தப்புக்கு வந்து நம்ம மதத்தை வந்து பாயிண்ட் பண்ணி தப்பு சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு புரிஞ்சுதான் இருக்காங்க. ஆனால் சில பேர் புரியாம நம்ம முஸ்லீம் சகோதரர்களாக இருக்கட்டும், இல்லை இந்துக்கள் சகோதரர்களாக இருக்கட்டும், ரெண்டு பேருமே சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த சண்டை போட்டுக்காதீங்க. அதுதான் அவங்களோட இன்டென்ஷனு. நம்மளோட பாண்டிங்கை எப்படியாச்சும் உடைக்கணும்னு சொல்லிட்டு தான் இந்த அட்டாக்கே அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. அவங்களோட இன்டென்ஷனை முழுக்க முழுக்க அதான் அவங்களோட இன்டென்ஷனு. இதை அவங்கள ஜெயிக்க வைக்கிற விதமாக நம்ம வந்து சண்டை போட்டுக்கிட்டா இது எந்த விதத்துல நியாயம் கிடையாது.
யாரோ ஒருத்தர் பண்ண தப்புக்காக நம்ம வந்து ஒரு மதத்தை வந்து பாயிண்ட் பண்ணி சொல்ல முடியாது. எதனாலனா எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்களேன். இந்த இதுல வந்து வெறும் இந்து மத சகோதரர்கள் மட்டும் யாரும் கொலை செய்யப்படலை. இதுல முஸ்லீம் சகோதரராக இருக்கட்டும், அவங்களும் சில பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அது வீர மரணம் கூட சொல்லலாம். எதனாலன்னா அங்க உள்ள ஒருத்தர் வந்து குதிரை சவாரி செய்யக்கூடியவர், குதிரை சவாரி வச்சு ஒரு குதிரை ஏதோ வச்சிருக்கிறாரு. அந்த குதிரையை வச்சு வாடகைக்கு விட்டு அந்த வர டூரிஸ்ட்டை வந்து குதிரை சவாரி செய்ய வச்சு வாடகைக்கு விட்டு ஏதோ ஒரு பிஸ்னஸ் அங்கே பண்ணிட்டு இருந்திருக்காரு. அவர் ஒருத்தர் இந்த அட்டாக் நடந்த செகண்ட்ல அந்த டெரரிஸ்ட்டுக்கு இருக்காங்க, அவங்களோட கன்னை வந்து புடுங்க போய் பார்த்துருக்காரு. இதுல முக்கியமா நான் இதை எதுக்கு சொல்றேன்னா, அவர் அந்த கன்னை புடுங்க பார்த்தார்ல, அவரோட பேர் என்னன்னு கேட்டீங்கன்னா சையத் ஹுசைன். அங்க அந்த காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு லோக்கல் பீப்புள், லோக்கல் ஆள் அவரு. அந்த சையத் ஹுசைன் வந்து அந்த கன்னை புடுங்க போன டைம்ல அந்த ஈவு இறக்கம் இல்லாத டெரரிஸ்ட்டுங்க வந்து அந்த சையத் ஹுசைனை கொலை பண்ணிடுறாங்க. சையத் ஹுசைனை சுட்டு கொன்றுறாங்க. இப்போ சொல்லுங்க, இதுக்கு வந்து மதம் காரணமா? மதம் காரணம் கிடையாது. இது வந்து இந்த மதத்தை காட்டி எல்லாம் பேசுறாங்கன்னா நான் முழுக்க முழுக்க என்ன சொல்லுவேன்னா, இது ஒரு பாலிடிக்ஸ் அப்படின்னு சொல்லிடுவேன். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த சையத் ஹுசைன் இறந்து போனார்ல, அந்த இறந்து போனவரோட அம்மா சொல்றாங்க, இவன் என்னோட மகன் மூலியமா தான் நாங்கள் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், வயிறார சாப்பிட்டுக்கிட்டு இருந்தோம், அவனோட வருமானம் மட்டும் தான் எங்கள் வீட்டுக்கு இருந்துச்சு, இப்போ எங்களுக்கு வருமானமே இல்லை, எங்கள் மகனும் எங்ககிட்ட இல்லை, அவன் வந்து வீரமரணம் அடைஞ்சிட்டான், அந்த யாரோ டூரிஸ்ட்டை வந்து காப்பாத்துறதுக்கு போய் அவனோட வீரமரணம் அடைஞ்சிட்டான்னு சொல்லிட்டு கதறு கதறுன்னு கதறிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா, அங்கே உள்ள லோக்கல் முஸ்லீம்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அந்த லோக்கல் முஸ்லீம்ஸ் தான் அந்த சம்பவம் நடந்தப்ப, அந்த டெரரிஸ்ட் அட்டாக் நடந்த டைம்ல வந்து அந்த பல டூரிஸ்ட்டை வந்து சேஃப் ஜோனுக்கு கூட்டு போயிருக்காங்க. சேஃப் ஜோனுக்கு கூட்டு போறதுக்கு உதவி இருக்கிறாங்க. அங்கே ஒரு முஸ்லீம் அது வந்து ஒரு அட்டாக், அந்த அட்டாக் நடந்தப்போ ஒருத்தருக்கு வந்து பெரிய இன்ஜுரிஸ் ஆயிடுச்சு. இன்ஜுரிஸ் ஆனோன்னா அவருக்கு வந்து நடக்க முடியல. அந்த ஃபோட்டோ கூட நான் போடுறேன் பாருங்க. நடக்க முடியாத டைம்ல இவர் வந்து அவரோட முதுகுல அவரை ஏற்றிக்கிட்டு இவர் ஓடி வராரு. ஓடி வந்து அவரை வந்து காப்பாத்துறதுக்கு முயற்சி பண்றாரு. அதெல்லாம் எல்லாமே பண்றது முஸ்லீம்ஸ்க்கு தான். இப்போ சொல்லுங்க, இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் முஸ்லீம் மத சார்ந்தவங்களா இல்ல அந்த டெரரிஸ்ட், இந்த ஈவு இறக்கம் இல்லாத டெரரிஸ்ட் தான்? எந்த மதத்தை பின்பற்றவங்களா இருக்கட்டும், அவங்க வந்து முஸ்லீமா இருக்கட்டும், கிறிஸ்டியானா இருக்கட்டும், இல்லாட்டி இந்துத்துவ பின்பற்றவங்க இருக்கட்டும், ஒன்ஸ் அவங்க டெரரிசம்குள்ள வந்துட்டாங்கன்னா அவங்க டெரரிஸ்ட் தான். அவங்களுக்கு அந்த மதத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அவங்க இந்து மதத்தை பின்பற்றவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கும் அந்த மதத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. ஏன்னா எந்த மதமே வந்து டெரரிசம் பண்ணுங்கன்னு சொல்லி எந்த மதமும் சொல்லிக் கொடுக்கல. அதில் முக்கியமாக இந்த இஸ்லாம் வந்து என்னைக்குமே டெரரிஸ்ட்டாக ஆதரிச்சதே இல்லை. நான் எல்லா வீடியோவிலும் சொல்லிட்டு வரேன், இஸ்லாம் வந்து எந்த விதத்தையும் டெரரிஸ்ட் ஆதரிச்சதே இல்லை. இதுக்கு தக்க தண்டனை வழங்கப்படும் தான் இஸ்லாம் வந்து சொல்லுது. நாங்களும் எல்லாம் அதான் கேட்டுக்கிறோம். இவங்களை வந்து பிடிச்சி கண்டிப்பாக ஒரு தண்டனை, ஒரு மோசமான தண்டனை இவங்களுக்கு கொடுக்கணும், வழங்கப்படணும். அதுதான் இந்த வீடியோ மூலமாக நானும் சொல்லிக்க விரும்புகிறேன். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் நம்ம பார்ப்போம். Till then, take care, bye.